Shirdi மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா, எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா. ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா,
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா,
எங்கள் சாய் குருதேவா.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா,
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா,
எங்கள் சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா,
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாய சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா,
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாய சாய் குருதேவா.
உன்னை சந்ததம் வந்தனம் செய்து வணங்குவோம் சாய் குருதேவா, சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா,
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
அண்டி எனும் பெரும் பாத்திரம் ஒன்றை அடுப்பினில் ஏற்றி வைத்தாய், அதிலே அளவாய் கேழ்வரகு மாவு அள்ளியே போட்டு வைத்தாய். அண்டி எனும் பெரும் பாத்திரம் ஒன்றை அடுப்பினில் ஏற்றி வைத்தாய், அதிலே அளவாய் கேழ்வரகு மாவு அள்ளியே போட்டு வைத்தாய். கிண்டிய பண்டத்தை கிளறி கொஞ்சம் தானே ருசி பார்த்தாய், கிண்டிய பண்டத்தை கிளறி கொஞ்சம் தானே ருசி பார்த்தாய். கேட்டவர்க்கெல்லாம் அள்ளி அள்ளி தந்து உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய், சாய் உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய்.
சாய் உள்ளம் எல்லாம் மகிழ்ந்தாய்.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா,
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
அம்பே போஹாரே எனும் அரிசி சாதத்தை பருப்புடன் நீ கலந்தாய். அளவாய் காய்கறி அத்தனையும் போட்டு அன்னமே நீ சமைத்தாய். அம்பே போஹாரெனும் அரிசி சாதத்தை பருப்புடன் நீ கலந்தாய். அளவாய் காய்கறி அத்தனையும் போட்டு அன்னமே நீ சமைத்தாய். கம்பம் ஒன்றின் மேல் சாய்ந்தபடி கருணையோடு அழைத்தாய். கம்பம் ஒன்றின் மேல் சாய்ந்தபடி கருணையோடு அழைத்தாய். கைகளை கட்டி அன்னம் படைத்து உண்பவரை ரசித்தாய். சாய் உள்ளம் எல்லாம் மகிழ்ந்தாய்.
சாய் உள்ளம் எல்லாம் மகிழ்ந்தாய்.
ஷிரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா,
நம்ம சாய் குருதேவா.
நம்ம சாய் குருதேவா.
சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
சாய் குருதேவா,
ஷிரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
உன்னை சந்ததம் வந்தனம் செய்து வணங்குவோம் சாய் குருதேவா. சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
ஷிரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
ஷிரடி சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
ஞான சாய் குருதேவா.
ஞான சாய் குருதேவா.
நம்ம சாய் குருதேவா.
21, 22, 23 கோயில் உள்ள ஆண்டு விழா வருது. 21, 22, 23 ஆண்டு விழா வருது. உங்களால் முடிஞ்ச பண உதவியோ பொருள் உதவியோ கொடுக்கலாம்.
வணக்கம், என்னோட பேர் வந்து ஜெயக்குமார். இந்த சீரடி பாபா கோயில் வந்து 6 வருஷம் முடிஞ்சு 7வது வருஷம் ஆரம்பிக்கிறோம். நான் 7 வருஷமாக இங்கே வந்து எனக்கு அந்த கோயிலில் இந்த கோயிலுக்கு பக்தர்கள்லாம் நிறைய பேர் ரொம்ப கஷ்டமாக வந்து எல்லாம் வேண்டிப்பாங்க, எல்லாமே நிறைவேறுது. பாபா எல்லாரையும் காப்பாற்றுறாரு. சில பேர் சில பக்தர்கள்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்காங்க, எங்களை காப்பாற்றுங்க சார். இங்கே வந்து நாங்கள் அவங்களுக்காக ப்ரேயர் வேறு எவ்ரி தேர்ஸ்டே ப்ரேயர் வேறு பண்ணுவோம். அந்த ப்ரேயரில் அவங்களோட பேர் எல்லாம் இது பண்ணி ப்ரே பண்ணோன்னா நிறைய பக்தர்கள் ஹாஸ்பிட்டலில் கிரிட்டிக்கல் பொசிஷன் வந்து ஐசியூவில் இருந்தவங்கன்னா வெளியே வந்து நல்லா ரொம்ப சந்தோஷமாக வெளியே வந்திருக்காங்க. எல்லாரும் பாபாவை வேண்டி நான் நிறைய அருள் பயிடுவேன். அடுத்தது இந்த 7வது வருஷம் ஸ்டார்ட் பண்ணி 21, 22, 21 சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் 3 நாள் நாங்கள் இது பண்ணுறோம்.
நான் வாரம் வாரம் கோயிலுக்கு போகிறேன். விசேஷமாக பண்ணுறாங்க. நல்லா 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 பண்ணுறாங்க.
பாபா கோயிலுக்கு நீங்கள் நம்பிக்கையோடு வாங்க. பாபா உங்களுக்கு எல்லாத்தையும் நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி செஞ்சு தருவார். இந்த நம்பிக்கை ஒன்று இருந்தால் போதும்.
இதான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நான் இந்த ஏரியாவில் தான் இருக்கேன், இது வரைக்கும் வந்ததில்லை. அப்படியே போகும்போது வரும்போது பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. இன்றைக்கி தான் வரணும்னு தோணுச்சு, வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா ஒரு வைப்ரேஷன் கிடச்சிது, நல்லாயிருக்கு. எல்லோரும் வந்து பாருங்கள்.
இந்த கோயிலில் வரவங்கெல்லாம் மனசு வந்து போனால் நல்லா ஆறுதலாக இருக்குது எல்லாருக்கும். நல்லா கோயிலில் அன்னதானம் சிறப்பாக டெய்லி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் நல்லா 3 வேளை அன்னதானம் பண்ணுறாங்க. வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பாக அன்னதானம் பண்ணுறாங்க. மக்கள் வர வர எல்லோரும் நல்லா கோயில் கூட்டம் நிறையா வருது. எல்லாரும் நல்லா மனசு சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாங்க.
நான் பாபாவை ரெகுலராக வந்து தரிசிக்கிறேன். அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்கும் நிலைத்து இருக்குது. அவர் எல்லா என்னுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தையும் அவர் தீர்த்து வைப்பார்ங்கிற பூர்ண நம்பிக்கை எனக்கு நிலையாக இருக்குது. அளவு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நான் வந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறேன். எல்லோரும் சந்தோஷமாக வாழும் பாக்கியத்தை அவர் அளிப்பார் என்று உறுதியாக நம்புகிறேன்.
சாய்பாபா கோயில் வியாழக்கிழமைனா வருவேன் நான். வேற என்ன நல்ல சக்தி இருக்குது. வந்து வேண்டிக்கினாக்கா அதெல்லாம் நடக்குது, அவ்வளோதான்.
சாய்பாபா எனக்கு ரொம்ப பிடித்த கடவுள். எதை நினைத்தாலும் அது உடனே ஆசீர்வாதம் தருகிற ஒரு நல்ல கடவுள். ரொம்ப பிடிக்கும்.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா. எங்கள் சிந்தை குளிர்ந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா. ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை குளிர்ந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை குளிர்ந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாய சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாய சாய் குருதேவா.
உன்னை சந்ததம் வந்தனம் செய்து வணங்குவோம் சாய் குருதேவா, சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
ஷிரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா,
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
அண்டி எனும் பெரும் பாத்திரம் ஒன்றை அடுப்பினில் ஏற்றி வைத்தாய். அதிலே அளவாய் கேழ்வரகு மாவு அள்ளியே போட்டு வைத்தாய். அண்டி எனும் பெரும் பாத்திரம் ஒன்றை அடுப்பினில் ஏற்றி வைத்தாய். அதிலே அளவாய் கேழ்வரகு மாவு அள்ளியே போட்டு வைத்தாய். கிண்டிய பண்டத்தை கிளறி கொஞ்சம் தானே ருசி பார்த்தாய். கிண்டிய பண்டத்தை கிளறி கொஞ்சம் தானே ருசி பார்த்தாய். கேட்டவர்க்கெல்லாம் அள்ளி அள்ளி தந்து உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய். சாய் உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய்.
சாய் உள்ளம் எல்லாம் மகிழ்ந்தாய்.
ஷிரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா,
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
அம்பே போஹாரேனும் அரிசி சாதத்தை பருப்புடன் நீ கலந்தாய். அளவாய் காய்கறி அத்தனையும் போட்டு அன்னமே நீ சமைத்தாய். அம்பே போஹாரேனும் அரிசி சாதத்தை பருப்புடன் நீ கலந்தாய். அளவாய் காய்கறி அத்தனையும் போட்டு அன்னமே நீ சமைத்தாய். கம்பம் ஒன்றின் மேல் சாய்ந்தபடி கருணையோடு அழைத்தாய். கம்பம் ஒன்றின் மேல் சாய்ந்தபடி கருணையோடு அழைத்தாய். கைகளை கட்டி அன்னம் படைத்து உண்பவரை ரசித்தாய். சாய் உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய்.
சாய் உள்ளம் எல்லாம் மகிழ்ந்தாய்.
ஷிரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா,
எங்கள் சாய் குருதேவா.
நம்ம சாய் குருதேவா.
நம்ம சாய் குருதேவா.
சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
சாய் குருதேவா.
ஷிரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா,
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
உன்னை சந்ததம் வந்தனம் செய்து வணங்குவோம் சாய் குருதேவா, சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை கூலிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
ஷிரடி சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
ஞான சாய் குருதேவா.
ஞான சாய் குருதேவா.
நம்ம சாய் குருதேவா.
பாபாவை ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப கும்பிட்டது இல்லை, நார்மல் தான். ஆனா என் தங்கச்சியோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்போ கும்பிட ஆரம்பிச்சது தான். அப்பத்துலேருந்து அவர் மட்டும்தான்.
நல்லா நினைச்சது நடக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த சாய்பாபா.
இப்போ ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இவரை கும்பிட்டு வார வாரம் வந்து கும்பிட வருவோம் நாங்கள். இவரை கும்பிடுறப்போ ரொம்ப மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும், சாந்தி கிடைக்கும். அவ்வளோதான், ரொம்ப சந்தோஷம் அவரை.
பாபா பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடியவர். நம்பிக்கை தான் முக்கியம். அவர் சொல்ல எல்லா பொன்மொழிகளும் நம்ம நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு நம்ம நினைச்ச காரியம் கைகூடும். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்கிறேன். என் லைஃப்பில் வந்து ஒரு வாட்டி ஃபேமிலியோட ஷிரடி பாபா கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ தரிசனம்லாம் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் வெளியிலேயே வந்துட்டோம். அங்கேருந்து செக்யூரிட்டி வந்து பின்னால் வந்து கூப்பிட்டாரு, நீங்கள் ஃபேமிலியோட வந்திருக்கீங்களே, உண்டியெல்லாம் வந்து கலெக்ஷன்லாம் வந்து பைஃபர்கேட் பண்ணி பிரித்து எண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவே பாபா சந்நிதியில் உட்காந்து த்ரூஅவுட் அவரோட தரிசனம் கிடைச்சிது. அது மறக்க முடியாத நிகழ்ச்சி லைஃப்லேயே. அது Australian dollar, Sri Lankan dollar, US dollar, American dollar, வெள்ளி, தங்கம் எல்லாமே வந்து காணிக்கையாக வந்திருந்தது. அதெல்லாம் பிரித்து கொடுத்ததுலேயே அது பெரிய பாக்கியம். என் பேர் சுப்பிரமணியன், நங்கநல்லூர், சென்னை. தாம்பரம் போகிற வழியில் சேலையூர்கிட்ட ஒரு பாபா கோவில் இருக்கு. அங்கே வந்து ரொம்ப வயசானவர், நியர்லி 100 வயசு இருக்கும் அவருக்கு. அவர் பாபாவோட கூடவே யாத்திரை எல்லாம் போனவர். அவர் அந்த கோவிலில் பாபாவுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தார். இப்போ நாங்கள் போகும்போது பஜன் நடந்துட்டு இருந்தது. அப்போது பஜன் நடக்கும்போது நடுவில் ஜென்ட்ஸ் லேடிஸ் நடுப்புற நேராக சன்னதிக்கு போகிறது வழி விட்டுருந்தாங்க. போயிட்டு பாபாவை தொட்டு நாங்களே அர்ச்சனை பண்ணி ஆரத்தி காமிச்சு எல்லாம் பண்ணோம். இப்போ வரும்போது பாபாட்ட நான் வந்து கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் ரோட்டில் கூட பாபா கோவில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். அது எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் போயிட்டு இருந்தோம்.
அப்போது பாபா வந்து கேட்டேன், நான் வந்து உன் கோயிலுக்கு வந்துட்டே இருக்கேன், நீ ஒரு முறை வீட்டுக்கு வாங்கலன்னு கூப்பிட்டேன். அவர் அன்னைக்கே வந்து வீட்டுக்கு வந்தார். வந்து அந்த அங்கி போட்டு தலையில் முண்டாஸ் கட்டி இந்த மாதிரி வந்து throughout morning 4 o'clock வரைக்கும் நியர்லி 5 hours கூடவே இருந்து பஜன்லாம் பண்ணி அந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டு, அந்த ஒரு மிராக்கிள் லைஃப்பில் மறக்க முடியாது.
ஓம் சாய்ராம். என்னோட பேர் ராஜராஜேஸ்வரி. நான் வந்து வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கேன். நான் ஒரு சாய்பாபா டிவோட்டி. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நான் வந்து எந்த சாய்பாபா கோயிலுக்காவது வந்து தரிசனம் பண்ணுவேன். நான் வந்து 2018லேருந்தே சாய்பாபாவோட சீரடிக்கு 2 வாட்டி போயிருக்கேன். சாய்பாபா சாய் சரிதம் எப்போதும் படிச்சுட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் சாய்பாபா அருள்னால நான் என்ன நினைக்கிறேனோ மனசுல நினைச்சேன்னா அதை அப்படியே பாபா நிறைவேற்றுவார். எப்போதுமே என்னோடய எப்போதும் இருக்கிற மாதிரி நினைப்பேன். எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் பாபாவை நினச்சிப்பேன். எல்லாமே கொஞ்ச நேரம் சீக்கிரமாக எப்பவுமே சாய்பாபா தான் எனக்கு எப்போதும் துணையாக இருப்பார். சாய்பாபா தான் எனக்கு எல்லாருமே. எந்த விதமான கஷ்டம் வந்தாலும் பாபாவை நினச்சிட்டு எல்லாமே எனக்கு உடனே எல்லாமே சரியாயிடும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாய்பாபா கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணினா தான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். எல்லாருமே சாய்பாபா நினச்சிட்டிங்கன்னா நினச்சதை நினைக்க முடியும். எல்லா தெய்வமும் ஒன்று தான். ஓம் சாய்ராம்.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா. எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா. ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாய் குருதேவா,
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாய் குருதேவா,
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாய சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாய சாய் குருதேவா.
உன்னை சந்ததம் வந்தனம் செய்து வணங்குவோம் சாய் குருதேவா, சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாய் குருதேவா,
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
எனும் பெரும் பாத்திரம் ஒன்றை அடுப்பினில் ஏற்றி வைத்தாய். அதிலே அளவாய் கேழ்வரகு மாவு அள்ளியே போட்டு வைத்தாய். அண்டி எனும் பெரும் பாத்திரம் ஒன்றை அடுப்பினில் ஏற்றி வைத்தாய். அதிலே அளவாய் கேழ்வரகு மாவு அள்ளியே போட்டு வைத்தாய். கிண்டிய பண்டத்தை கிளறி கொஞ்சம் தானே ருசி பார்த்தாய். கிண்டிய பண்டத்தை கிளறி கொஞ்சம் தானே ருசி பார்த்தாய். கேட்டவர்க்கெல்லாம் அள்ளி அள்ளி தந்து உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய். சாயி உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய்.
சாயி உள்ளம் எல்லாம் மகிழ்ந்தாய்.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய்.